சர்வதேச அளவில் கிரிக்கெட் என்றாலே பேட்டிங்கில் அதிரடி மன்னர்களான சச்சின், சேவாக், கிறிஸ் கெயில், தோனி, டேவிட் வார்னர், டிவில்லியர்ஸ், கேன் வில்லியம்ஸன், ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகிய 10 பேர் கிரிக்கெட் ரசிகர்களின் நினைவிற்கு வருவார்கள். இவர்கள் பேட்டிங் ஆட வந்தாலே கிரிக்கெட் ஸ்டேடியமே அதிரும். பந்துகளை மைதானத்தின் நாலாபுறமும் தங்களது பேட்டால் விரட்டி அடிப்பார்கள். சர்வதேச அளவில் ஒவ்வொருவரும் தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள். இந்த அடி அடிக்கிறாரே, இவர் பேட்டிற்குள் ஸ்பிரிங் ஏதேனும் வைத்திருக்கிறாரோ என்று சச்சினின் பேட்டை சந்தேகப்பட்டவர்களும் உண்டு. இந்த ஜாம்பவான்கள் இந்த அளவிற்கு பெயர் பெற காரணம் அவர்கள் பயன்படுத்திய பேட் தான். அதில் பேட்டின் எடை முக்கிய பங்கு வகிக்கும். இந்த ஜாம்பவான்கள் எந்த அளவுள்ள எடை கொண்ட பேட்டினை பயன்படுத்தினார்கள் என்பதை டாப் 10 வரிசைப்படுத்தி பார்க்கலாம். 10வது இடத்தில் இருப்பவர் நியூசிலாந்தின் அதிரடி வீரர் கேன் வில்லியம்சன். இவரது பேட்டின் எடை 1 கிலோ 120 கிராம் தான். 9வது இடத்தில் இருப்பவர் மிஸ்டர் 360 டிகிரி என்று புகழப்பட்ட தென்னாப்பிரிக்காவின் அதிரடி வீரரான AB de Villiers. இவரது பேட்டின் எடை 1 கிலோ 190 கிராம். 8வது இடத்தில் இருப்பவர் ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க வீரர், இடதுகை ஆட்டக்காரரான டேவிட் வார்னர். இவரது பேட்டின் எடை 1 கிலோ 220 கிராம். 7வது இடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் அதிரடி வீரரான விராட் கோலி. இவரது பேட்டின் எடை 1 கிலோ 220 கிராம். 6வது இடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரரும் இப்போதைய கேப்டனுமான ரோஹித் சர்மா. இவரது பேட்டின் எடை 1 கிலோ 240 கிராம். 5வது இடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் முன்னாள் கேப்டன், முன்னாள் விக்கெட் கீப்பர், ஹெலிகாப்டர் ஷாட்டின் பிதாமகன் மகேந்திர சிங் தோனி. இவரது பேட்டின் எடை 1 கிலோ 250 கிராம், அதாவது 1.25 கிலோங்க. 4வது இடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் முன்னாள் தொடக்க வீரர், அதிரடி மன்னன், உலக பந்து வீச்சாளர்களை எல்லாம் கதிகலங்க வைத்த வீரேந்திர ஷேவாக். இவரது பேட்டின் எடை 1 கிலோ 350 கிராம். 3வது இடத்தில் இருப்பவர் சிக்சர் மன்னன், மேற்கிந்திய தீவுகள் அணியின் 6 அடி வேங்கையான கிறிஸ் கெயில். இவரது பேட்டின் எடை 1 கிலோ 360 கிராம். 2ஆம் இடத்தில் இருப்பவர் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வீரரான Lance Klusener. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டியில் 1 கிலோ 530 கிராம் எடை கொண்ட பேட்டை இவர் பயன்படுத்தினார். இந்த பட்டியலில் முதல் இடம் பிடிப்பது கிரிக்கெட்டின் கடவுள், குட்டி Don Bradman, little master, master blaster என்றெல்லாம் போற்றப்படும் இந்திய அணியின் ரன் மெஷின் Sachin Tendulkar. இவர் 1 கிலோ 900 கிராம் எடை கொண்ட பேட்டை பயன்படுத்தினார். உலகிலேயே அதிக எடை கொண்ட பேட்டை பயன்படுத்திய முதல் பேட்ஸ்மேன் Sachin Tendulkar தான். முழங்கை அறுவை சிகிச்சைக்கு பின் அவர் 1 கிலோ 470 கிராம் கொண்ட பேட்டை பயன்படுத்தினார். ஆமா, நீங்க எவ்வளவு எடை கொண்ட பேட்டை பயன்படுத்தி விளையாடுறீங்க? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.